Ramdoss அவர்கள் Anbumani யோடைய நடைப்பயணத்தை தடை செய்யணும்னு டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருந்தோம். ramdoss ஐயாவோட பிறந்த நாள் அப்ப தில்லா நடைப்பயணத்தை மேற்கொண்டாரு Anbumani அவர்கள். இதுல டிஜிபி கிட்ட இருந்து வந்த புகார் என்னாச்சு, இதுக்கப்புறம் அவரால் நடைப்பயணம் மேற்கொள்ள முடியுமா முடியாதா அப்படின்றதையும், 2 நாள் பயணமா பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு, இது வரத்துக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் காரணம் என்ன, இபிஎஸ் அவர்கள் சொன்ன ஒரு கருத்துக்கு துரைமுருகன் அவர்கள் நச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருக்கார், அது என்ன பதில் அப்படின்றதையும் இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடந்த அரசியல் நிகழ்வுகள் பற்றின ஒரு தொகுப்பை இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. ramdoss அவர்கள் Anbumani யுடைய நடைப்பயணத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருந்தாரு. ஆனா ramdoss ஐயாவுடைய 87வது பிறந்த நாள் அப்ப அவருடைய பேச்சை மீறியே Anbumani அவர்கள் அந்த நடைப்பயணத்தை திருப்பூர்ல தொடங்கினாரு. அந்த நிகழ்ச்சி அப்ப Anbumani அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது ramdoss ஐயாவுடைய உரிமை மீட்பு பயணமா இது அமையும் சொல்லிட்டு ramdoss ஐயாவுடைய பேரை முன்னிறுத்தியே இந்த நடைப்பயணத்தை தொடங்கினாரு. இதுக்குதான் ramdoss ஐயா தரப்புல இருந்து ஏற்கனவே டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருந்தாங்க. Anbumani அவர்கள் இந்த நடைப்பயணத்தை தொடங்கினாரு அப்படின்னா வட மாவட்டங்கள்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இது 2 பிரிவா இருக்கிறதுனால இரண்டு தரப்புல இருந்தும் மோதல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்த நடைப்பயணத்தை தடுக்கணும், தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் மனு கொடுத்திருந்தாரு. இதுக்குதான் டிஜிபி தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இனிமே Anbumani அவர்களுக்கான நடைப்பயணம் தடை விதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதனால இனிமேல் Anbumani அவர்களுடைய இந்த பயணம் தடைப்பட்டுடுச்சு அப்படின்னு எல்லாராலும் பேசப்பட்டுட்டு இருந்தப்ப இன்றைக்கு Anbumani யுடைய ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிஜிபி தரப்புல இருந்து வந்த அறிக்கையில ramdoss ஐயாவுடைய புகார் தான் குறிக்கப்பட்டிருக்கே தவிர Anbumani அவர்களுடைய இந்த நடைப்பயணத்துக்கு எந்த ஒரு தடையும் விதிக்கல, அதனால கண்டிப்பா Anbumani அவர்களுடைய நடைப்பயணம் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம் நடக்க, ramdoss அவர்கள் அவருடைய ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடக்க இருக்கிற பூம்புகார் மகளிர் மாநாடுக்கு தயாராகிட்டு இருக்காரு. அப்படி இருந்தும் அப்பா பேச்சு கேட்காம துணிச்சலா நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறதுனால மறுபடியும் ramdoss ஐயா தரப்புல இருந்து வலுவான எதிர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு 2 நாள் பயணமா வராரு. இதுல தூத்துக்குடியில 450 கோடியில விரிவாக்கம் பண்ண தூத்துக்குடி விமான நிலையத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் வராரு. அதுக்கப்புறமா திருச்சியில நடக்க இருக்கிற மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழாவில கலந்துக்க இருக்கிறாரு. இப்பெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் எங்க போனாலும் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு பெருமையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாள்ல பிரதமர் மோடி கலந்துக்க இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, திமுக தரப்புல இருந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜக வந்து தமிழர்களுக்கு எதிரானவங்க, தமிழுக்கு எதிரானவங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் திமுக தரப்புல இருந்து பாஜக மேல வைக்கப்படுது. அதனாலவே என்னவோ பிரதமர் மோடி அவர்கள் போற இடமெல்லாம் தமிழ் பெருமையை பேசுறாரு, அது ஒரு நிகழ்வாதான் இந்த சோழன் பிறந்த நாள்ல கலந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதே சமயம் Mk stalin அவர்களும் 20 கோடியில சோழகங்கம் ஏரிய மேம்படுத்துற வேலைக்கு உத்தரவிட்டிருக்காரு. இதுவும் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, சோழர் கால அரசியலை முன்னிறுத்தி இந்த இரண்டு தரப்பினரும் அரசியல் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஏன்னா நாடாளுமன்றம் துவக்கப்படுறப்ப பிரதமர் மோடி அவர்கள் சோழனுடைய செங்கோலை அந்த நாடாளுமன்றத்துல நிறுவி சோழனுடைய பெருமைய இந்தியா முழுக்க பரப்புனாரு. இப்ப இந்த சோழருடைய பிறந்த நாள்ல பிரதமர் மோடி அவர்கள் கலந்துகிட்டா இந்த ஒரு நிகழ்ச்சி இந்தியா முழுக்க பேசப்படும். இந்தியா முழுக்க பேசப்பட்டால் தமிழர்களுடைய பெருமை இந்தியா முழுக்க பேசும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பிரதமர் மோடி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்கிறதா சொல்லப்படுது. அதே சமயம் அவரை சந்திக்கிறதுக்காக இபிஎஸ் தரப்புல இருந்தும் ஓபிஎஸ் தரப்புல இருந்தும் தனித்தனியா கடிதம் எழுதப்பட்டு அவங்களை சந்திக்கணும்ன்ற அனுமதியை கேட்டிருந்தாங்க. ஆனா இதுல ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறதுக்கு மறுத்துட்டாராம் பிரதமர் மோடி அப்படின்ற ஒரு தகவல் இப்ப வைரலா பரவிட்டு இருக்கு. இதனால ஓபிஎஸ் அவர்கள் உண்மையா என்டிஏ கூட்டணியில இருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வியும் இங்க முன்வைக்கப்படுது. 2021 அப்ப ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இடையில நடந்த பிரச்சனைக்கு பஞ்சாயத்து பண்ணதே மோடி அவர்கள் தான். மோடி அவர்களுடைய அறிவுறுத்தல் படிதான் ஓபிஎஸ் அவர்கள் மறுபடியும் இபிஎஸ் கூட போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகவும் ஆனாரு. இப்ப பிரதமர் மோடி அவர்கள் கூட ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற ஒரு கருத்து பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, என்ன துரோகின்னு சொல்லிட்டாரு வைகோ அவர்கள் சொல்லிட்டு எல்லா மீடியாவிலையும் கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்தாரு மல்லை சத்யா அவர்கள். பேட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப அவர் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, 32 காலம் நான் மதிமுகவுல இருந்தேன், அப்படி இருக்க வைகோ அவர்கள் என்ன துரோகின்னு சொல்லிட்டாரு, இது என்ன ரொம்ப காயப்படுத்திருக்கு, இதுக்கு கண்டிப்பா நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி சிவானந்தம் சாலையில ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த போறாரா. அந்த போராட்டத்துல எனக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு காலை 10 to 5 மணி வரைக்கும் அனுமதி வேணும்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருக்காரு. அவர் சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, உட்கட்சி ஜனநாயகத்தை காப்பாத்தணும், காப்பாத்துறது மட்டுமில்லாம இது ஒரு அடையாள உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அதிமுகல ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தர்ம யுத்தம் நடத்தினா மாதிரி இப்ப மதிமுகவுல மல்லை சத்யா அவர்கள் ஒரு தர்ம யுத்தம் பண்றாரு அப்படின்ட்டு மல்லை சத்யாவுடைய ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இபிஎஸ் அவர்கள் எதுக்காக உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பட்டம் கொடுக்கணும், ரொம்ப ஆண்டு காலமா கட்சியில இருக்கிறது அமைச்சரா மூத்த அமைச்சரா இருக்கிறது துரைமுருகன் அவர்கள் தான், அவர் என்னுடைய எதிர்கட்சியா இருந்தா கூட எனக்கு நல்ல மனசு இருக்கு, அவருக்கு எதுக்காக துணை முதல்வர் பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்களுக்கு ரொம்ப ஆதரவா இபிஎஸ் அவர்கள் பேசியிருந்தார். பேசினது மட்டும் இல்லாம நேற்று திருட்டுக்களும் உருட்டுக்களும் சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தார். இது ரெண்டுத்துக்குமே பதில் சொல்ற விதமா துரைமுருகன் அவர்கள் இன்றைக்கு நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, துணை முதல்வர் பதவி வேணுமா வேணாமான்னு நான் தான் டிசைட் பண்ணணும், அதை ஒன்னும் இபிஎஸ் அவர்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு சொல்ற இபிஎஸ் அவர்கள் அவங்க ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்கன்றதையும் கணக்கு போட்டு சொல்லட்டும் அப்படின்னு இபிஎஸ்க்கு பதில் சொல்லியிருக்காரு. Mk stalin அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டே அலுவலக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு வீடியோ வெளியாகிருக்கு. அது மூலமா அவர் உடல்நிலை சரியில்லைன்னா கூட வேலை பார்க்கிறாரு அப்படின்ட்டு திமுக தரப்புல இருந்து ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் தலை சுற்று காரணமா தான் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டாரு. அந்த சமயத்துல துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுல ரொம்ப சிரிச்சு பேசினாங்க அப்படின்னு ரொம்ப சர்ச்சைக்குரிய விவாதம் போயிட்டு இருந்தது. எப்படி ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, இந்த அம்மா இப்படி சிரிச்சு பேசுறாங்களே அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய விவாதம் போச்சு. இதுக்கு துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்திட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டதே ஸ்டாலின் அவர்கள் தான். அவரு இங்க வரலனாலும் அவர் மனசு ஃபுல்லா இங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. துர்கா ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட இந்த புத்தக விழாவை கூட ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே வீடியோ கால்ல பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய புத்தகத்துக்கான பெயரையும் ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வெளியிட்ட புத்தகத்துல தளபதியும் நானும் அப்படின்ற ஒரு டைட்டிலோட புத்தகத்தை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்ப வெளியிட்ட இந்த புத்தகத்துல அவரும் நானும் அப்படின்ற தலைப்போட துர்கா ஸ்டாலின் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு தலைப்பு வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாரு அப்படின்றதையும் ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சிருந்தாங்க துர்கா ஸ்டாலின் அவர்கள். இந்த சூழல்ல பிரதமருடைய வருகையால அரசியல் களத்துல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்றத அடுத்த தொகுப்புல பார்க்கலாம். நன்றி.